வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. இது RTIல ஒருத்தர் கேட்டதுக்குரிய ரிப்ளை இப்போ 2024 ரீசெண்டாக வந்தது. தமிழ் வழியில் தேர்வு எழுதியவருக்கு 6 மதிப்பெண் வினாவுக்கு மிக குறைந்தபட்சம் எவ்வளவு மதிப்பெண் வழங்க வேண்டும், அதிக மதிப்பட்ச மதிப்பெண் எவ்வளவு போட வேண்டும் என்பதை தேர்வாணையம் திருத்தும் பேராசிரியருக்கு வழங்கியிருக்கும், அது எவ்வளவு என்பதை தெரியப்படுத்தவும். அதே போல 12 மதிப்பெண் வினாவுக்கு மிக குறைந்தபட்சம் எவ்வளவு, அதே போல 15 மதிப்பெண் வினாவுக்கு குறைந்தபட்சம் எவ்வளவு போட சொல்லியிருக்கீங்க, அதிகபட்சம் எவ்வளவு போட சொல்லியிருக்கீங்க தேர்வாணையம் அப்படின்னு ஒரு RTIல ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். அதற்கு என்ன ரிப்ளை வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அதற்குரிய பதில், முதன்மை தேர்வின் விடைத்தாட்கள் அனைத்தும் வல்லுநர் குழுவால் அமைக்கப்பட்ட வழங்கப்பட்ட விடை குறிப்பின் ஆன்சர் கீ அடிப்படையிலும் விடையின் தரம், கூர்மை மற்றும் துல்லியத்தின் அடிப்படையிலும் மதிப்பீட்டர்களால் மதிப்பெண் வழங்கப்படுகின்றன. விடையின் தரமா பேப்பரின் தரமான்னு தெரியல, கூர்மையா இருக்கணும்னு சொல்றாங்க, பேப்பரை உருட்டி கூர்மையா வச்சுக்கணுமான்னு தெரியல. மற்றும் துல்லியத்தின் அடிப்படையில், அதாவது TNPSC ரொம்ப துல்லியமா வந்து மதிப்பெண் வழங்குவாங்கல்ல, அந்த அடிப்படையில. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த வல்லுநர் குழு அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய காமெடி. இந்த வல்லுநர் குழு யாருன்னு முதல் கண்டுபிடிக்கணும். ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்னா அப்ப வல்லுநர் குழு வந்து ஒரு விடை குறிப்பு தர்றாங்க, ஆன்சர் கீ தர்றாங்க, இதுதான் பேஸ் பண்ணி எவாலுவேட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அந்த ஆன்சர் கீயை வந்து வெளியிட்டால் என்ன, இந்த டெஸ்கிரிப்டிவ் தான் ஆன்சர் கீன்னு வெளியிட்டா ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க ப்ரிப்பேர் பண்ணலாம்ல அடுத்தவங்க, அடுத்து வரக்கூடியவங்களுக்கு. அந்த வல்லுநர் குழு வெளியிடக்கூடிய ஆன்சர் கீ. அப்போ வல்லுநர் குழு வெளியிடக்கூடிய ஆன்சர் கீயை வச்சு ப்ரிப்பேர் பண்ணும் போது எப்படி ஒருத்தர் வந்து ஒரு 15 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு ஒருத்தர் வந்து 13 போடுறாரு, இன்னொருத்தர் 0 போடுறாரு, இல்ல 2 போடுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப வேரியேஷன்ஸ் நம்ம பாக்குறோம், நிறைய பாக்குறோம். அது எப்படி அப்ப இந்த வல்லுநர் குழுவோட விடை குறிப்பை பாக்குறது இல்லையா? குறைந்தபட்ச மதிப்பெண் மற்றும் அதிகபட்ச மதிப்பெண் வழங்குதல் தொடர்பாக மதிப்பீட்டாளர்களுக்கு எவ்வித அறிவுறுத்தல்களும் தேர்வாணையத்தால் தனியே வழங்கப்படுவதில்லை. ஸோ நாங்கள் தனியே எதுவுமே சொல்ல மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ அப்போ எவாலுவேட்டர்ஸ் அவங்க தான் அந்த மிஸ்டேக்ஸ் பண்றாங்க. ஸோ இதனால பல மாணவர்கள், நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 90% மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். மீதி ஏதோ 10% மாணவர்கள் வந்து ஒரு நல்ல தேர்வாளர்கள், நல்ல மதிப்பீட்டாளர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனசாட்சிக்கு பயந்து சரியா எவாலுவேட் பண்ணக்கூடியவங்க, என்ன கண்டென்ட் இருக்கோ அதை படித்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மதிப்பெண் போடக்கூடியவர்கள். அவர்கள்கிட்ட உங்களுடைய பேப்பர் போச்சு அப்படின்னா அதுதான் அந்த பேப்பர் போறது இருக்கே, இதுக்கு பேர் தான் என்னது லக், அதுக்கு பேரு தான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை TNPSC டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸை பொறுத்த வரைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு இல்லைன்னா உங்களுடைய பேப்பர் வந்து ஒரு கழுசடை கையில போயிடும். நீங்க ஓட்டிலேயே டாப் ரேங்கரா வரணும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த கழுசடை கையில போனதுனால உங்களுக்கு குரூப்-2A ரீச்டு கூட வந்திருக்காது. 120 110 மதிப்பெண்கள் தான் வந்திருக்கும். ஆனா நீங்க எதிர்பார்த்திருக்கிறது வந்து 180 மதிப்பெண்களுக்கு மேல எதிர்பார்த்திருப்பீங்க. சரியா? கண்டிப்பாக மனிதர்கள் இந்த மாதிரி ஒரு டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் திருத்தும் போது வேரியேஷன் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஆக்சுவலி டெஸ்கிரிப்டிவ் கொஸ்டின்ஸ்ல எப்பவுமே எப்போ வேரியேஷன்ஸ் இருக்காது அப்படின்னா, இவங்க வந்து இந்த 10 மார்க் 15 மார்க்குன்னு வைக்கிறது வந்து தவறு. சின்ன சின்னதா வச்சிருக்கணும், சரிங்களா? முதல்ல பாத்தீங்கன்னா GROUP-1 எக்ஸாமினேஷன்லயோ குரூப் 2 எக்ஸாமினேஷன்லயோ ஒரு மதிப்பெண் வினாலாம் இருந்ததுங்க. ஒரு மதிப்பெண் ஃபில் அப் the blanks mark, ஒரு மதிப்பெண் வினா, 3 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினா. ஸோ இந்த மாதிரி மதிப்பெண்களை கம்மியாக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு மிஸ்டேக்ஸ் வராது. ஒரே கேள்வி 15 மதிப்பெண், 10 மதிப்பெண், 12 மதிப்பெண் அப்படிங்கும் போது இந்த பிரச்சனை வருது. 6 மதிப்பெண்ணே அதிகபட்சமா வச்சுக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு மதிப்பெண் இருக்கணும், 2 மதிப்பெண் இருக்கலாம், 5 3 மதிப்பெண் இருக்கலாம், அதுக்கப்புறம் 6ங்கிறது அதிகபட்ச மதிப்பெண்கள். இப்படி வரும்போது உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இதனால உடனே கேட்கலாம், சார் எப்படி சார் 3 ஹவர்ஸ் எழுத முடியும்? எழுத முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி அதில் வேர்ட் லிமிட்ஸ் கொடுக்குறேன். இந்த 15 மார்க் அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட கதை எழுதும் போது அவங்க வந்து கரெக்டா அதனால அதை படிச்சு அதை உணர்ந்து அவங்களால ஆன்சர் பண்ண முடியாது. ஏற்கனவே எதற்கு டெஸ்கிரிப்டிவ் கேட்டாங்க இந்த மாதிரி வந்து நார்மலா இது எங்க இருந்து வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா செக்ரட்டரியேட்ல இருந்து வந்த ஒரு ஏஎஸ்ஓ செலக்ட் ஆகுறாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைல் புட்டப் பண்ணணும். ஸோ அதற்கு வந்து அவங்க ஒழுங்கா அவங்களால அந்த ஒரு ஃபைல் அங்கிருந்து அவங்க ஆரம்பிப்பாங்க, அதுல இருந்து ஒழுங்கா எழுத தெரியல அப்படிங்கிறதுக்கு அதற்காக வைக்கணும்ல. அதற்காக வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை படிக்கிறதுனாலயோ சமூக பிரச்சனைகளை படிக்கிறதுனாலயோ அட்மினிஸ்ட்ரேஷன் தியரியா ஜிகே புது அறிவா படிக்கிறதுனால வரப்போறது இல்லை. இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதற்காக தான் குவாலிஃபைங்காக ஒன்று வச்சாங்க. என்னது? டிரான்ஸ்லேஷன் இருக்கணும், மொழியாக்கம் இருக்கணும், ப்ரிசி ரைட்டிங் சம்மரி இருக்கணும். அவங்க நிறைய படிக்க வேண்டி வரும், அதன் பொருள் உணர்ந்து அதை வந்து ரொம்ப சுருக்கி எழுத வேண்டி வரும். காம்ப்ரஹென்ஷன் போது அவங்களால அந்த பேரா படிச்சு பொருள் உணர்ந்து கொள்ள முடியுதா அப்படிங்கிறது வந்து தேவை. இதை இதில் வச்சிருக்கலாம், குவாலிஃபைங்க வச்சுக்கிட்டு மெயின்ஸுக்கிற ஆணி தேவையே இல்லை. குரூப் 2 குரூப் 2Aக்கு தேவையில்லை, குரூப் 1க்கே தேவையில்லை. அப்படியே மெயின்ஸ் வச்சா கூட, டிஸ்கிரிப்டிவ் வச்சா கூட, ஸ்கோரிங் வச்சா கூட இந்த மாதிரி மதிப்பெண்கள் கம்மியா வச்சீங்க அப்படின்னா அந்த லெவலில் அதுல வந்து ரொம்ப பிரச்சனை வராது, ரொம்ப வேரியேஷன் வராது. சரி, இப்ப இந்த RTI மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா திரும்பவும் கன்ஃபார்ம் பண்றாங்க. என்ன அப்படின்னா நாங்க வந்து ஒரு மெயின் டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா என்னதுன்னா விடை குறிப்பு, ஒரு answer key, model answer key தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை ஒரு மாடலுக்கு வெளியிட்டா என்ன? எல்லா கேள்விகளும் கூட வெளியிட தேவையில்லை, ஒரு செலக்ட் கேள்விகளுக்கு மட்டும் கூட வெளியிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரும், நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த GROUP-1, group 2, குரூப்-4 எக்ஸாம்ஸ்க்குரிய நேரடி வகுப்பறை மற்றும் லைவ் ONLINE இந்த கணித வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபுல் டேஸ் ஒரு பிளான் பண்ணியிருக்கு. 10 AM to 5 PM சென்னையிலும் மதுரையிலும். மதுரையில் வந்து மே 6லேருந்து 10th வரைக்கும், சென்னையில் வந்து மே 13லேருந்து 17th வரைக்கும். இதை பற்றி டீட்டெயில்ஸ் சேவ் பண்ணுறவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு 9840398093 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.